இந்த பதிவு தகவலின் அடிப்படையில் எடுக்கப்படுகிறது. காளி அருள்வாக்கு சென்னை கொரட்டூரில் சொல்கிறாங்க அம்மா. இவங்க பேர் தேவி. ஸோ பல பேருடைய லைஃபு மாறி இருக்குன்றாங்க. இங்கே நிறைய பூத ஆத்மாக்கள் இருக்கிறதுனால நினைத்தது நினைத்தபடி நடக்கும் அப்படின்றாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் தேடும் தேடுதலில் இவங்க கூட ஒரு தீர்வாக இருக்கலாம். இது தகவலுக்கான பதிவு. யாரையும் முழுமையாக நம்பி ஏமாற வேண்டாம். இது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை.
அம்மா, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் ஸ்ரீதேவி.
இப்போ நீங்க இந்த ஆன்மீகத்துக்குள்ள எப்படி வந்தீங்க?
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு சாமி பக்தி அதிகம்தான். எனக்கு வந்து அம்மா வந்து 51 வயசுல தான் நான் ஃபுல்லாக உங்ககிட்ட வந்து இறங்குவேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதனால் நானும் அப்படியே தொடர்ந்துனே வந்தேன். சில இல்லற வாழ்க்கையிலலாம் இருக்கிறனால சரி நம்ம இதை வேண்டாம் இப்போத்துக்குன்னு எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தாரு.
ம் ஆ ஆ
என்னால் அம்மா வந்து இதுக்கு மேலே என்னால் பொறுத்துக்க முடியாது, நான் ஃபுல்லாக ஒரு இடத்துல உட்காரணும் இல்லத்தில் வந்து அப்படின்னு சொன்னனால அவரும் சரி இறக்கிட்டாரு.
ஆ ம்
ஆனால் நான் 3 வருஷமாக இப்போ தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஆன்மீக இது நான் 3 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ பொதுவா வந்து உங்களுக்கு தெய்வம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வருமா இல்ல எல்லா நேரத்துலயும் வருமா?
இல்லை, நான் கூப்பிட்டா தான் அம்மா வருவாங்க. எதனா ஒரு ஆபத்துனாலும் வந்து காமிச்சு கொடுப்பாங்க.
இப்போ உங்களுக்கு நல்லது சொல்லுவீங்களா கெட்டது சொல்லுவீங்களா? பொதுவா
நல்லது தான் பண்ணுவேன்.
அவங்களுக்கு வீட்டுல நடக்க போற கெட்டதும் சொல்லுவீங்களா?
நல்லது பண்றதுக்கு கெட்டதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். ஆனால் கெட்டதை யாருன்னா எதுனா இருக்குதுன்னா நான் சொல்லிடுவேன்.
இப்ப இந்த இயற்கை சீற்றம் வந்துச்சு, வெள்ளம்லாம் வந்துச்சு, இது முன்கூட்டியே உங்களுக்கு சொன்னாங்களா சொல்லலையா?
புரியல சார்.
இப்ப இயற்கையில வந்து இப்ப மழைலாம் வந்துச்சு இல்லாம வெள்ளம் வந்துச்சு சென்னையில, இதை முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்துனாங்களா சொல்லுவாங்களா?
ஆமாம், எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சது, ரொம்பலாம் இல்லை. ஆனால் அதிக பாதிப்பு வரும் அப்படின்றது காமிச்சுது எனக்கு.
இப்போ அடுத்தடுத்து அழிவுகள் உண்டா நாட்டுல, இல்லாட்டி மகிழ்ச்சி உண்டா?
அநியாயம்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கனால கொஞ்சம் அந்த மாதிரி பாதிப்பு நிறைய நம்மளால மக்களுக்கு பாதிப்பு வரும்.
இப்ப இந்த பில்லி சூனிய ஏவல்லாம் சொல்றாங்க, இத எடுக்கிறதுக்கு பவர் வந்து உங்களுக்கு உண்டா?
ஆமாம், சேவினை வந்து ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க, புரியல.
பில்லி சூனிய ஏவல் இந்த பிரச்சனையோட வர்றாங்க, வர்றவங்களுக்கு இங்க வந்தா தீர்வு கிடைக்குமா?
ஆமாம், இருக்கு இருக்கு. புரியல எனக்கு.
தீர்வு கிடைக்குமான்னு கேக்குறாரு.
தீர்வு கிடைக்கும் சார்.
அந்த மணி படுது, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. மணி மைக்ல படுது, மைக்ல படுது.
புரியல. மணி மைக்கு அப்படி.
தள்ளி வச்சுக்கோங்க, தள்ளி ஆல்ரெடி மைக் சொல்லுங்க. பில்லி சூனிய ஏவல் வந்தா அந்த பிரச்சனையோட வந்தா அவங்களுக்கு தீர்வு
ஆமா,
இங்க தீர்த்து வைப்பாங்களான்னு கேக்குறாரு.
கிடைக்குமா?
தீர்த்து வைப்பாங்க அம்மா,
மறுபடியும் சொல்லுங்க.
தீர்த்து வைப்பாங்க.
இப்ப யாருக்கு வந்து ஒரு தீய சக்தி உடனே ஒட்டிக்கும்?
நிறைய இந்த சேவினை மற்றவங்க கிட்ட போயிட்டு தேவையில்லாத ஆளுங்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. அவங்க மாதிரி இருக்கிறவங்ககிட்ட மாட்டிக்கிறனால நல்லவங்க யார் கெட்டவங்க யாரும் தெரிய மாட்டேங்குது, அதனால போய் மாட்டிக்கிறாங்க. அதனால நான் காலம் கடந்து போய் நல்லவங்க கிட்ட வந்து அதோட தீர்ப்பு வந்து நல்ல இதாக போகிறாங்க.
இப்ப உங்ககிட்ட வர்றவங்க எவ்வளவு பேர் வருவாங்க ஒரு நாளைக்கு? சராசரி
எங்க கிட்ட வருவாங்க 10 பேர், 10 பேர் வருவாங்க சார். 10 பேர்.
சராசரியா ஒரு நாளைக்கு 10 பேரை சந்திக்கிறீங்க.
ஆமாம்
10 பேர் பிரச்சனையும் கேட்டுக்கிறீங்க.
ஆமாம்.
10 பேர் பிரச்சனையில எத்தனை பேருக்கு பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அவங்க வந்து நான் சொல்லிடுவேன் சார். ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். அவங்க ஆத்தா வந்து நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன், வீட்டில் போய் நான் யோசனை பண்ணிட்டு நான் அம்மாவை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அதில் ஒரு 5 பேர் 6 பேர் பண்ணுவாங்க.
இப்ப வர்றேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராம வச்சிருவாங்க.
ஆமாம்.
அதுக்கு என்ன காரணம்? அவங்களுக்கு நேரம் சரியில்லையா, இல்ல ஏதாவது ஒண்ணு தடையா இருக்குமா?
அவங்க அவங்க அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இங்கே வர விடாம பண்ணும் சார். அதை மீறியும் வந்து பண்ணிட்டு போறவங்களும் இருக்காங்க.
இப்ப சுடுகாட்டுல போய் பூஜை போடுறாங்க.
ஆமா
சுடுகாட்டுல போய் பூஜை போட்டா பவரா, இல்ல தெய்வத்துக்கு முன்னாடி பூஜை போட்டா பவரா?
சார், இங்க நம்ம இடத்துல வச்சு அம்மா பண்றோம், நம்ம அந்த இடத்துல பண்றதுதான் சார். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் நல்லது. நம்ம இடத்துல தான் நம்ம பண்ணணும், அது பண்றதுதான் நல்லது.
இப்ப தீய சக்திக்கு இருக்கிற பவரு இறைவனுக்கு அதை விட 10 மடங்கு பவர்ன்றாங்க.
ம் ம்
இப்ப தீய சக்தியுடைய ஆதிக்கம் இவ்வளவு நாள் தான் இருக்கும் உடம்புல அப்படின்னு என்ன இருக்கா?
ம் அதுதான் சார் ஒருத்தர் ஏவி விடுறாங்க, எல்லாம் பண்றாங்க இல்லையா? அதை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க எல்லாமே முடிஞ்சு போயிடுது. அவங்க கிட்ட இருந்து உடம்புல எல்லா இதுவும் முடிஞ்சு போயிடுது. அதை செய்ய எல்லாம் பண்ணி எல்லாம் கஷ்டப்பட்டு தான் லாஸ்ட்ல ஒருத்தர்கிட்ட கேள்விப்பட்டு வந்து இதை சரி பண்ணிட்டு போறாங்க.
இங்க ஏகப்பட்ட பூஜை பொருள்லாம் வச்சிருக்கீங்க.
ஆமா.
என்னென்ன பொருள் வச்சிருக்கீங்கம்மா? என்னென்ன பவர் உண்டு அந்த பொருளுங்களுக்கு?
இங்க வந்து சார் எங்க அம்மாவே பவர் தான் சார் என்கிட்ட. அவங்க ஒரு நல்லவங்களோ கெட்டவங்களோ எதுவா இருந்தாலும் அவங்களே சொல்லிடுவாங்க. புரியுதுங்களா? இவங்க வந்து இந்த அம்மா வந்து சுடுகாட்டு காளி, இந்த அம்மா வந்து பத்திரகாளி, இவ வந்து ஒரு தேவதை ஒன்று இருக்காங்க. அவங்க வந்து நான் ஒரு 12 மணிக்கு இங்கேருந்து கிளம்புவாங்க. கிளம்பி நான் என்ன வேலை சொல்கிறேனோ அந்த வேலையை நான் என்ன செய்யணும்னு வந்து கேட்பாங்க. கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன பண்ணோம் ஏது பண்ணோம் நான் எல்லாம் சொன்னேன்னா அவங்க அதுக்காக கரெக்டாக 12 மணிக்கு போயிடுவாங்க. ஆனால் கரெக்டாக வந்து காலையில் என்கிட்ட வந்து 6 மணிக்கு நான் எல்லாம் முடிச்சிட்டேன்னு வந்து சொல்லிடுவாங்க காலையில்.
இப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வ ஒரு பொருளை வச்சு ஒரு தெய்வத்தை வச்சு பண்றீங்க.
ம்.
அதுக்கு வந்து ஆக்கிற சக்தி உண்டா, அழிக்கிற சக்தி உண்டா?
ஆக்கிற சக்தி தான் சார். அழிக்கிற வந்து கெட்டவங்களா இருந்தா அழிச்சிடும் எதுவாக இருந்தாலும். அவங்க ஒண்ணு நம்ம கூட எதிரில் அனுப்புவாங்க இல்ல, அனுப்புவாங்க இல்லையா?
ம்.
அது இவங்க எதிர்த்து எல்லாத்தையும் இது பண்ணி நல்லது பண்ணி விடுவாங்க.
இங்க வந்து பிரச்சனை தீராம போன பிரச்சனைகள் என்ன இருக்கா?
அப்படியெல்லாம் யாருமே இல்லை சார், எல்லாமே பாராட்டு தான்.
ஆ ஆ ஆ
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு.
ம்
இப்போ வெளிநாட்டுக்கு போகணுன்றவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க.
ம்
அப்புறம் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கு நல்ல இதுவாக வந்து குழந்தையோட வந்து இங்கே ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஆ.
எல்லாம் பண்ணியிருக்காங்க சார்.
இப்போ உங்களுக்கு அமானுஷ்ய சக்தின்னா என்னென்ன தெய்வங்கள் வரும்?
எனக்கு எந்த சாமி கும்பிட்டாலும் வரும் சார்.
ஆ
நான் எனக்கு இந்த அம்மா கூப்பிட்டு பேசணும் அந்த மாதிரி தான் இங்கே நிறைய பேரே வராங்க.
ஆ
எனக்கு இந்த அம்மாவை கூப்பிட்டு பேசணும், என் குல தெய்வத்தை கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் ஆ ஆ ம்
அவங்களுக்கு பிடிச்சதும் அது அவங்க வந்து கூப்பிட்டு பேசுறாங்க எல்லாரும். எந்த சாமி எனக்கு இந்த சாமி கும்பிட்டு பேசணும், எனக்கு இந்த சாமி கூப்பிட்டு பேசணும். ஆனா முதல் வந்து பத்திரகாளிக்கு தான் இங்க இடம், காளி தான் இங்க.
காளிதான்.
பத்திரகாளி அம்மா தான் ஃபர்ஸ்ட் வந்து பேசுவாங்க.
ம்.
அதுக்கப்புறமா தான் மற்றவங்களும் வந்து வர வைக்கிறதுக்கு அந்த அம்மா கிட்ட நான் கேட்டு வர வச்சு பேசி அனுப்புவேன். ஆனா எல்லா சாமியும் என் மேல வரும்.
இப்ப உங்க எல்லையில நிறைய அபூர்வமான சக்திகள்லாம் இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா சார், ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு ஆள் இருக்காங்க.
ஆ.
அவங்கள நான் காட்டுறேன், சொல்றேன்.
இல்ல அவங்கள வந்து உருவமா வெளியாளுங்க யாரும் பார்க்க முடியாதா?
வெளியாளு யாருக்கும் கண்ணில் காட்ட மாட்டாங்க சார்.
ஆ.
என்கிட்ட மட்டும்தான் நான் வரும்போது தான் நான் வந்து சொல்லுவாங்க, பார்ப்பாங்க.
இப்ப வீடு உள்ள என்ட்ரன்ஸ்ல யார் இருக்காங்க?
ஒரு 2 பேர் இருக்காங்க சார்.
ம்
சண்டி மண்டின்ட்டு அவங்க பேர்.
ம்
அவங்க தான் காவல் தெய்வம் மாதிரி 2 பேர் நிற்பாங்க.
ஆ
அவங்களுக்கு வந்து ஆகாரம் கேட்பாங்க.
ம்
கேட்கும்போது நான் வந்து பொறி தரணும்.
ம்
அப்புறம் வந்து இது சரக்கு வந்து கேட்பாங்க சார்.
ம்.
அதுவும் அவங்களுக்கு அந்த நேரத்தில் கொடுக்கணும்.
அதாவது நீங்க சொல்லக்கூடிய வேலைகளை செய்யறதுக்கு அதுக்கு உண்டான
ஆமா, காவலுக்கு இருக்கிறாங்க.
அதுக்கு
யாரும் வந்து உள்ள வரக்கூடாது. அது இல்லாம இந்த பில்டிங்க்கு பக்கத்துல எல்லாம் காலியா தான் இருக்கு, நீ யாருக்கும் நீ வாடகைலாம் விடக்கூடாது.
ஆ
எல்லாமே நாங்க நைட்டு ஃபுல்லா நாங்க இங்கதான் இருப்போம்.
ஆ.
நீ யாரும் உள்ளெல்லாம் வரக்கூடாது. நீ உனக்கு 6 மணில இருந்து 9 மணி நீ எப்பனாலும் நீ வரலாம், நீ போகலாம். ஆனா வந்து யாருக்கும் நீ வாடகைலாம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ ஒரு தெய்வம் உங்ககிட்ட நிறைய தெய்வம் இருக்குது.
ஆமா
சில சத்தியங்கள் வாங்கிடுமா?
ஆமா சார்.
ஆ
அவங்க எல்லாம் இது அவங்க எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க. எதுவா இருந்தாலும் அவங்க சொல்லிடுவாங்க சார்.
ஆ ஆ
அவங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த அம்மா கிட்ட வந்து சொல்லிடுவாங்க.
ஆ ம்
இந்த மாதிரி இருக்கு, இவங்க இதனால இவங்க எனக்கு இந்த பாதிப்பு வருது, அந்த பாதிப்பு வருதுன்னு சொல்லிடுவாங்க.
ஆ.
எல்லாம் வந்து கலந்து பேசி எல்லாம் ஒரு முடிவுக்கு வராங்க சார்.
இப்பமா ஒரு ஆள் வந்து உட்கார்றாங்க பிரச்சனையோட.
ஆமா,
அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு சொல்லுவீங்களா, பிரச்சனையை சொல்லுவீங்களா, பிரச்சனைக்கு உண்டான வழியை சொல்லுவீங்களா?
ஃபர்ஸ்ட் இப்ப அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அம்மா சொல்லிடுவாங்க சார்.
ஆ
அவங்களும் கரெக்டா இருக்கு, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு.
ம் ம்
அப்ப அதுக்கு என்ன முடிவுன்னு என்கிட்ட கேட்பாங்க சார்.
ஆ
கேட்கும்போது நான் கேட்டுட்டு சொல்றேன், நீங்க அது என்ன பண்ணணும், பரிகாரம் பண்ணணும் அப்படின்றது வரும் அடுத்தது.
ம். பரிகாரம் போய் எங்க பண்ணீங்க? இங்கேயே பண்ணீங்களா? உங்க எல்லையில சுடுகாட்டுல பண்ணீங்களா?
இங்கே தான் சார் பண்ணுவேன். ஆஹா, இங்கே தான் பண்ணுவேன் சார்.
நீங்க சுடுகாட்டுக்கு போனதுண்டா?
சுடுகாட்டுக்கெல்லாம் நான் போனதில்லை. ஆனால் வந்து சில பொருள் எல்லாம் எடுத்துன்னு போய் நாங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ.
இங்கேருந்து எடுத்துன்னு போயிட்டு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு வந்துடுவோம்.
ம்.
மற்றபடி நான் அங்கே போனதில்லை.
எல்லாருமே நைட்ல தான் பூஜை போடுறாங்க, ஏன் பகல்ல போட்டா பலிக்காதா?
அது வந்து அமாவாசை பௌர்ணமினா அது ஒரு பவர் சார். அது அவங்களுக்கு செய்யறது வந்து நல்லதா இருக்கணும் இல்லையா?
ஆ. ம்.
அவங்களே கஷ்டப்பட்டு வராங்க.
ம்.
அதை செஞ்சோம்னா அவங்க மன திருப்தியோட போகணும்.
ஆ.
நாளைக்கு அவங்க ஏதோ யாராலையுமே, ஏன்னா இங்க வந்து பூஜை போட்டுட்டு பண்ணிட்டு போனாங்கன்னா அடுத்தது அவங்களுக்கு அந்த கெட்ட இதெல்லாம் அவங்க கிட்ட நெருங்கவே நெருங்காது. அந்த அளவுக்கு பவரா இருப்பாங்க.
காளி அப்படின்னாலே வந்து ஆக்ரோஷம்.
ஆமா,
அது வந்து உயிர் பலி கொடுப்பீங்களா இல்ல கனிகள் மூலம் பலி கொடுப்பீங்களா?
கோழி தான் சார் கேட்பாங்க மெயினா.
ஆ.
கோழியை தான் நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஆ.
அந்த கோழி தான் நான் கொடுப்பேன்.
ஆ. இப்ப பொதுவா வந்து இங்க வர்றவங்க, அம்மா நீங்க வந்து கோழி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னீங்களா எப்படி?
நான் இல்லை சார், நான் பரிகாரம் பண்ணும்போது தான் கோழி தேவைப்படும். மற்றபடியெல்லாம் நான் கோழிலாம் வாங்கிட்டு வர மாட்டேன். பழம் தான் வாங்கிட்டு சொல்லுவேன்.
கழிப்புன்றாங்க அப்படின்னா என்னம்மா?
கழிப்புனா அவங்களுக்கு ஒருத்தருக்கு பண்ணி வச்சிருக்காங்க மைண்டு,
ம்.
அவங்களுக்கு வந்து என்ன இது கழிப்புனா அது ஒருத்தருக்கு வச்சிருக்கிறது தானே சார், நம்ம எடுக்கிறது தானே கழிப்பு, செரிஞ்சு விடுறது தான்.
இல்லம்மா, கழிப்பு எடுக்கிறேன்றாங்க, அப்ப கண் திருஷ்டி எடுப்பீங்கன்னு அர்த்தமா எப்படி? கழிப்பு எடுக்கிறதுன்றாங்க, அந்த கழிப்பு எடுக்கிறதுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆமா
அவங்க உடம்புல இருக்கிற தீய சக்தி எடுப்பீங்களா?
ஆமா, தீய சேர்த்து எடுக்கிறது தான் கழிப்பு.
இந்த கழிப்பு வந்து சில பேர் சொல்றாங்க, கழிப்பை நீங்க மெரிச்சிட்டீங்க, அதனாலதான் உங்க குடும்பத்துல இந்த பாதிப்பு வருது.
ஆமா ஆமா சார், இந்த சுத்தி போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த நேரம் பார்த்து இவங்க போயிடுவாங்க.
ஆ. ஆ.
அது தெரியாம பசங்களோ இல்ல பெரியவங்களோ தாண்டிடுவாங்க.
ஆ.
தாண்டும் போது அவங்களோட பாதிப்பு இவங்க உடம்புல ஏறிடும்.
ஆ.
ஏறும்போது அதை வந்து இவங்களுக்கு சரியான பாதிப்பு.
ஆ.
ஆனா டாக்டர்கிட்ட போனாலும் யார்கிட்ட எதுவுமே ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ.
பண்ணும்போது இன்னும் ஏன் இப்படி ஆச்சு என்ன தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு கோயிலுக்கெல்லாம் போனா கூட சரியா ஆகாது. அது மாதிரி இந்த மாதிரி எங்களை பாவம் மாதிரி ஆளுங்க வந்தா அவங்க கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க சார்.
ம். இப்ப சில பேருக்கு உடம்பு உருக்குதுன்றாங்க, சில பேருக்கு உடம்பு ஏறுமா?
ம்.
தீய சக்தி உடம்புல இருந்தா.
முறுக்குன்னா சீயத்தத்தி மேலே ஏறிச்சுன்னா தான் உடம்பு முறுக்கும், அந்த தூக்கம் வராது, அடிச்சு போட்ட மாதிரி இருக்குன்னுவாங்க, பசி எடுக்காது, ரொம்ப பல விஷயம்லாம் இருக்குது சார்.
ஆ. ஆ. ம். ம். இன்னும் சில பேர் தூக்கத்துல குரட்டு விடும் போது பாத்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து ஆண் குரல்ல குரட்டு விடுவாங்க, சில ஆண் வந்து பெண்ணோட வாய்ஸ்ல குரட்டு விடுவாங்க.
ம். மோகினி,
அது சில அறிகுறிகள் காட்டணும்.
அதான் இந்த மோகினி, இந்த தேவதைங்க, இது மாதிரி ஆளுங்கெல்லாம் ஏற்றி விடுறனால அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்.
ஆ.
ஆனா அது எங்களை மாதிரி ஆளுங்க வந்து எங்க வீட்டுல கூட இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, இவங்க கிட்ட எல்லாம் வரவே வராது. ஏன்னா எங்க கண்ணுக்கு தெரிஞ்சிடும்.
ஆ. ஆ.
அதனால அது அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் வராது சார்.
இன்னும் சில பேர் சொல்றாங்க, அப்படியே தூக்கத்துல வந்து சம்மந்தமே இல்லாம ஒரு சில நேரத்துல சத்தம் போடுவாங்க தெரியுங்களா, அப்படின்னு
ஆமா சார்.
ஆமாம் ஆமாம்.
அப்படின்வாங்க. சில பேர் அந்த கத்துற சத்தங்கள்லாம் உண்டு. அது எப்படி இந்த
அது இந்த கெட்ட நேரத்தில் போகிறது, நேரம் கெட்ட நேரத்தில் வர்றது, இந்த மாதிரியான மதியம் நடு நைட்டில் வந்து 12 மணி 1 மணி இந்த மாதிரி கெட்ட சத்தங்கள்லாம் சுற்றுவாங்க சார்.
ம். ஆ
அப்போ இவங்களுக்கு தெரியாமல் எங்கன்னா சினிமாவுக்கு போகிறது, வெளியே போகிறது, இந்த மாதிரி வராங்க இல்லையா, அவங்க பின்னாடியே வரும் சார்.
ஆ
அப்படி இல்லாமல் இவங்க மேலே ஏற்றி விடணுன்றவங்களும் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மேலே ஏறிடும்.
ஆ ஆ
அந்த நேரம் பார்த்து இவங்க வர நேரம் ஏறிடுச்சுன்னா இதுவாயிடும் சார்.
ஆ. இப்ப சில பேர் சொல்றாங்க, யாருக்கிட்ட சில பொருள் வாங்காதீங்க, சில பொருள் வாங்கி சாப்பிடாதீங்க, சில பொருள் வீட்டுக்கு எடுத்துட்டு வராதீங்க, அது மூலம் கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படும்ன்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதெல்லாம் உண்மையா?
சார். நிறைய இப்போ வந்து வியாபாரமாகவே தான் சார் நிறைய இது பண்ணுறாங்க.
ஆ
நல்லதாக நிறைய பேர் கொடுக்க மாட்டேன்றாங்க, கெட்டதாக தான்.
ஆ.
ஆனால் வந்து நம்பி ஜனங்க வந்து நம்பி வாங்கிடுறாங்க சார்.
இல்லம்மா இப்ப ம் ம்.
நம்பி வாங்கிடுறாங்க, வாங்கிட்டு அவஸ்தைப்படுறாங்க, நடக்க மாட்டேங்குது, பணம் தான் நிறைய செலவாகுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஆ. இப்ப இங்க உட்காந்துக்கிட்டு சம்பந்தப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க வீட்டுல என்ன இருக்குன்னு சொல்ல முடியுமா?
சொல்லலாம் சார், சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம்.
ஆ. உங்க வீட்டோட வலது பக்கம் ஒரு பொருள் இருக்குதா, இல்ல உங்க வீட்டுக்கு ரைட் ஹேண்ட் சைடுல ஒரு தகடு இருக்குது, இல்ல ஒரு தாயத்து இருக்குது, இல்ல ஏதாவது ஒரு பொருள் செஞ்சு வச்சிருக்காங்கன்றது இங்கிருந்தே சொல்ல முடியுமா?
ம் ம் ம். சொல்லலாம் சார்.
அந்த மாதிரி யாருக்கானா சொல்லி போய் அவங்க தோண்டும் போது கடிச்சிருக்கா?
இது மாதிரி சொல்லியிருக்கேன் சார். தடுத்தும் தடுத்துருக்கு, எடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆ. இப்ப அது இருக்கிற வரையும் அவங்கள வாட்டி எதுக்குமா? அது என்ன பண்ணணும்?
அதை தான் எடுத்துட்டாங்கன்னா அவங்களால எடுக்க முடியாது, நம்ம தான் போய் எடுக்கணும்.
ஆ
இல்லைன்னா என்ன மாதிரி ஆளுங்களை வச்சு எடுங்க, வேற ஆள் கூட கூட போய் பார்த்து இது பண்ணிக்கோங்க, சரி பண்ணிக்கோங்க ஒரு சொல்லுவேன்.
ஆ.
ஏன்னா அவங்க நம்பணும் இல்லையா, அதனால அந்த மாதிரியும் சொல்லியிருக்கேன்.
ம், ம்.
நானும் போய் எடுத்திருக்கேன் சார்.
அதிகபட்சம் நீங்க கொடுக்கக்கூடிய பொருள்ல எந்த பொருள்?
ம். லெமன் தான் கொடுப்பேன், அந்த கனி தான் கொடுப்பேன், கனி கொடுப்பேன், திருநூறு கொடுப்பேன், அப்புறம் எந்திரம் கொடுப்பேன், அப்புறம் அவங்க தாயத்து கட்ட சொல்லுவாங்க, அப்புறம் கயிறு கட்டுவேன்.
ம் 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 ம். ஆ ஆ. ம்
இப்போ வந்து உடம்பு வலி, கை கால் வலி, உடம்பே முடியலன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் தடவி திருநூறு தடவி அப்பவே நம்ம வந்து எல்லாமே பண்ணி உரி விட்டோம்னா அப்பவே வலி போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட.
ம். வாய் கட்டுன்றாங்க. மாமியார் ஓவரா பேசிட்டே இருக்கான்.
ம்.
சில பேர் வார்த்தையை வந்து உயிர் போற மாதிரி குத்துவாங்க.
ஆமா,
அந்த மாதிரி வாய் கட்டுன்றது போட முடியுமா? மருமக வந்து ஆ
வாய்க்காட்டு போடலாம் சார். நல்லவங்களா இருந்தா நல்லா இதுவா இருந்து போடலாம்.
ஆ.
வாய்க்கட்டுலாம் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து பசி எடுக்காது, சாப்பிட முடியாது வாய்க்கட்டு போட்டா.
ம். இல்லம்மா, இப்போ ஒய்ஃப் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு ஒருத்தர் வராரு.
ஆமா,
என் பொண்டாட்டியோட வாயை கட்டினாங்க, எப்பா பார்த்தாலும் பேசினே இருக்குன்னா இப்போ வாய் கட்டு கட்டாங்கன்னா அவங்களால சாப்பிட முடியாது, பேச முடியாதுன்றது நடக்குமா அந்த மாதிரி?
கட்டலாம் சார். ம். ஆமா, நடக்குது சார், நடக்கும்.
இப்ப நீங்க வர்றாங்க உடனே போட்டுருவீங்களா கட்டு?
பண்ணணும் நினைக்கிறேன்னா அவங்க எப்போ அவங்க அதுக்கான எப்போ பண்ணணும்னு நான் கேட்டு தான் எதுவாக இருந்தாலும் செய்வேன் சார். கெட்டது செய்ய மாட்டேன்.
அந்த தெய்வத்தை எப்படி?
அவர் தப்பான வழியில போய் இந்த மாதிரி வீட்டை குடும்பத்தை பார்க்காம இருந்தாருன்னா அம்மா கிட்ட திருப்பு கேட்பேன், இந்த மாதிரி பண்ணி அவர் சரி பண்ணணும்னு சொல்லி வந்து கேட்குறாங்கம்மா, இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு நான் கேட்பேன் சார்.
ம்.
கேட்டு அதுக்கான முடிவு இது பண்ணுவேன்.
இப்ப தீய சக்தி என்ன கலர்ல இருக்கமா பொதுவா?
ஜீவிதத்தை வந்து உருவத்தை தான் காட்டும் சார்.
எல்லா பேரும் கருப்புன்றான். அப்ப நைட்ல கருப்பு தானே இருக்கு.
ம்.
அப்ப இது மட்டும் எப்படி தனியா தெரியும்?
எனக்கு வந்து உருவம் தான் காட்டும். ஒரு உருவம் போனா எப்படி இருக்கும் சார், வர்றது எப்படி தெரியும்? ஒரு ஆள் போறது வர்றது நல்லா தெரியும். எனக்கு அந்த வச்சு தான் தெரியும். நான் எனக்கு வந்து அது இல்லாம செத்த ஆத்மாவையும் கூப்பிட்டு பேசுவேன்.
ஏன்னா
அந்த ஆத்மா வந்து என்கிட்ட கேட்கறவங்களே செத்த ஆத்மா கேட்கறது நிறைய பேர் வருவாங்க.
சில பேர் சொல்றாங்க கெட்ட ஆத்மாவை கூப்பிட்டீங்கன்னா நாளைக்கு உங்க வீட்டுல அடுத்தடுத்து அந்த வீட்டுல கெட்டதான் நடக்கும்ன்றாங்க. உண்மையா?
அப்படிலாம் இல்லை சார், அப்படி யாருமே சொன்னதும் கிடையாது, அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. இங்க வந்து எல்லாருக்கும் நல்லது தான் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, நல்லா நடந்திருக்கு, நல்லா சந்தோஷமா இருக்கும், கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப வர்றாங்க, ஒருத்தர் இறந்துட்டாரு எங்க வீட்டுல, இவர் மரணம் இயற்கை மரணமா செயற்கை மரணமா இல்ல யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நீங்க இங்க அம்மா முன்னாடி உட்கார வச்சு கரெக்டா சொல்லிடுவீங்களா இது வந்து இயற்கை மரணம் இல்ல செயற்கை மரணம்?
கரெக்டாக சொல்றேன் சார். ஆமா சொல்லிடுவேன். யாருன்னா எதனா பண்ணி வச்சு இறந்தாருன்னு அதையும் சொல்லிடுவேன். இவங்க வந்து உடம்பு சரியில்லாம இருந்துதான் செத்தாருன்னு சொல்லிடுவேன். எதுவா இருந்தாலும் திருப்பி சொல்லிடுவேன் சார். அவங்களும் ஏத்துப்பாங்க.
இப்போ
ஆனா வரும்போது எதுவுமே சொல்ல மாட்டாங்க சார். அவங்க ஒன்றும் தெரியாத மாதிரிதான் வந்து உக்காந்துருப்பாங்க. எல்லா விஷயமும் தெரியும். ஆனா என்னை வந்து கூப்பிட்டு கேட்பாங்க. அம்மா வந்து நான் அம்மாவை தான் வர வச்சு கேட்பேன். அம்மா வந்து சொல்லிடுவாங்க, இந்த மாதிரிதான் செத்தாங்க, இவங்களால தான் செத்தாங்க, இவங்க தான் அவங்க வீட்டு சைட்லயா இல்ல இவங்க வீட்டு சைடான்னு கேட்டாலும் அதையும் கரெக்டா சொல்லிடுவாங்க.
அதே போல இந்த ஆத்மா உங்க வீட்டுக்கு வந்துருக்குது, இப்ப கூட உங்க பக்கத்துல தான் உட்காந்துங்குது அப்படின்னு சொல்லுவீங்க.
ம். ஆமா, அதையும் சொல்லுவேன் சார்.
அந்த மாதிரி உட்காருமா?
அதை வந்திருக்கேன், விளக்குல வந்து இறங்கிடும்.
இல்லம்மா, இப்ப இங்க தெய்வம் இருக்குது, தெய்வத்தை பார்த்தா துருவ ஆத்மாக்கள் வராதுன்றாங்க.
ஆமா. ம்.
இங்க மட்டும் எப்படி விளக்குல வந்தோம் உட்காரு
இங்க அம்மாவுடைய அருளால வருது.
விளக்குல?
ஆமா, கெட்டதா இருந்தா கேட்டாண்டே நின்றும் சார். அது அவங்க கூடயே வரும் சார், கேட்டாண்டே நின்றோம். அது எனக்கு தெரியும். நான் இங்க இருந்தே உட்காந்து பார்ப்பேன். அவங்க கேட்டாண்டே நின்றோம், கேட்டாண்டே உள்ள இருந்து உள்ள வரவே முடியாது. திருப்பி அவங்க எதுவுமே இங்க கொடுத்த பழத்தோட சேஃப்டியா போவாங்க. அவங்க வாங்கிட்டு போவாங்க. ஆனா ஒரு வாரம் தான் சார் அவங்க வாங்கிட்டு போற பழம் ஒரு வாரத்துக்கு பவரா இருக்கும் வீட்டுல.
ஏன் நாள் தான் பவர்.
ஆமா, 7 நாள் பவரா இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க வாங்கிக்கணும் மறுபடியும்.
ஆமா, திருப்பி வந்து வாங்குறது பரிகாரம் பண்ணணும்னா பண்ணணும். அது அவங்களோட முடிவு.
இப்ப எலுமிச்சை மரத்தை எத்துமே வீட்டுல வைக்கிறாங்க, ரெண்டாவது நாளே அது அழுகி போச்சுன்னா என்ன அறிவு?
எலுமிச்சப்பழம்.
எலுமிச்சை மரத்தை நீ கொடுக்குற எலுமிச்சை மரத்தை எத்துமே வீட்டுல வைக்கிறாங்கன்னா வீட்டுல வச்சு ரெண்டாவது நாளே அழுகி போச்சு.
ஆமா சார். ஆமா, அது அப்ப பிரச்சனை இருக்குதுன்னு காட்டுறது. அது அது அவங்களுக்கு நான் சொல்லி தான் கொடுப்பேன், இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்ட்டு. அதுதான் சார் அடையாளம்
இப்ப காலடி மண்ணை வச்சு நிறைய பிரச்சனைகளை தீர்க்கலாம், இல்ல ஒருத்தனை வந்து அழிக்கலான்றாங்க.
பண்றோம். ஆமா.
இப்போ ஒருத்தர் காலடி வைக்கிறாரு, பின்னாடி இன்னொருத்தர் அதே மாதிரி அந்த இடத்துல கால் வச்சிருக்காரு.
ம். ம்.
இப்ப நிறைய பேர் காலடி அதுல பட்டிருக்குல்ல.
ஆமா.
இப்ப அவங்க மண்ணை வச்சு பண்றீங்க அப்படின்னா ஒருத்தனை மட்டும் பாதிப்பு இல்லாம எல்லாருக்கும் பாதிப்பு இருக்குல்ல.
ஆமா, யாருக்கு பாதிப்போ அது காமிச்சிடும் சார். யாருக்கு எத்தனை பேர் கால் வச்சாலும் அது யாருக்கு பாதிப்போ அவங்களுக்கு காமிச்சிடும் தனியா.
ஏன்னா அந்த மண்ணு தான் எடுக்கிறாங்க.
ஆமா.
இப்ப காலடி மண்ணு, இப்ப நான் கால் வச்சு போன இடத்துல ஐயா கால் வைக்கிறாரு.
ம்.
இப்ப ஐயாவுக்கும் இந்த பாதிப்பு இருக்குன்னு கேட்கிறேன்.
அது அம்மாவோடைய அருளால எனக்கு காமிச்சு கொடுத்துரும். இவர் தான் அது யாருதுன்னு கேட்டா அவங்க கரெக்டா பேரோட சொல்லிடும் என்கிட்ட. அதை வச்சுதான் நான் சொல்ல முடியும், இவங்க தான் இவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு நான் சொல்லிடுவேன்.
துருசக்தி அப்படின்றாங்க.
துர்சக்தி.
துருசக்தியில என்னென்ன எதெல்லாம் துருசக்திமா?
ம். கெட்டது நடக்குது தானே சார் துர்சக்தி. அதுதான் சக்தி, அதுதான் சொல்றது.
இல்ல துருசக்தியில நிறைய வகைகள் உண்டா? மோகினி, எச்சினி.
நிறைய இருக்கு சார். மோகினி இருக்கு, தேவதைங்க வந்து பிரச்சனை கொடுக்கறது, நிறைய விஷயங்க இருக்கு சார்.
இதுல துருசக்தியிலே இப்ப நிறைய பேர் பயப்படுறது நைட்ல தான்.
ஆமா.
சில பேர் லைட் போட்டே தூங்குவாங்க.
ஆமா. ஆமா.
சில பேர் வந்து திடீர்னு யாரோ வந்துட்டு போன மாதிரி இருக்குன்றாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா என்னவோ ஒரு நடமாட்டம் இருக்குது அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. இந்த பய உணர்ச்சி ஏன் இரவுல மட்டும் வருது?
இறந்தவங்க வந்து மன திருப்தியோட இறந்து போறது கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க இறந்து போயிடுறாங்க. அந்த ஆத்மா அந்த வீட்லயே இருக்கும். அந்த ஆத்மா தான் உலாத்துறது சார் வீட்டுல. அவங்க வந்து பக்கத்திலேயே இருப்பாங்க, பக்கத்திலேயே இருப்பாங்க, போவாங்க. வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு தெரியும். அவங்க பார்ப்பாங்க, எல்லாமே பார்ப்பாங்க. ஆனா வந்து ஐயோ அவங்க கிட்ட நம்ம பேச முடியலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான். அது வந்து நிறைய பேர் வந்து லைட் போட்டுனே தான் தூங்குவாங்க சார். ஏன்னா நைட்ல வந்து அடிப்பாங்க. ஆள் வந்து அடிச்சா நல்லா உணர்வு நல்லா தெரியும் ஒரு ஒருத்தருக்கு.
இல்லம்மா, இப்ப லைட் போட்டா மட்டும் அந்த துருசக்திக்கு பவர் இருக்காதா எப்படி?
அவ்வளோ இருக்காது சார்.
நைட்ல இருட்டு மட்டும்தானா?
லைட்டு இருட்டுல தான் வந்து நல்லா தெரியும். ஆனா பகல்ல அந்த லைட் போட்டிருந்தா கொஞ்சமா தெரியும்.
நிறைய பெண்கள் வந்து தலைவிரி கோலத்தோடவே இருக்காங்க.
ஆமா.
அந்த தலைவிரி கோலம் நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த காலத்துல, பேய் மாதிரி ஏன் தலையை வச்சு போட்டிருக்காங்க, பேய் அப்படிதான் தலை வச்சு போடுமா?
ம். அது வந்து அந்த மாதிரி பெண்கள் வந்து தலை விரிச்சே இருக்கக்கூடாது சார். எப்பவுமே மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கணும். இப்ப அது மாடலா இருக்கனால அந்த மாதிரி இருக்காங்க சார். நைட்டும் பகலுமா தலை விரிச்சு போட்டு தான் இருக்காங்க ஒரு சிலர்.
இப்போ இந்த இடத்துல வந்தா இந்த பிரச்சனைக்கு நம்பர் 1 நானு அப்படின்னு எந்த பிரச்சனையும் சொல்லுவீங்க?
நல்லா அதான் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்போம் ஃபர்ஸ்ட்டு. அது அம்மா வந்து சொல்லுவாங்க. சொல்லிட்டோன்னா அது என்ன முடிவுன்றத நான் கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவோம். அது அப்பயே சொல்லிடுவோம். ஆனா என்ன பிரச்சனை, என்ன இது, இது உங்களுக்கு இதாலதான் பிரச்சனை அப்படின்றத நான் அப்பயே சொல்லிடுவோம்.
சில பேர் வந்து பூஜைக்கு இவ்வளவு ஆகும்னு சொல்லிடுறாங்கம்மா.
ம்
சொல்லிட்டு பூஜையே பண்ணிடுறாங்க.
ம்
மறுபடியும் மறுபடியும் அவங்கள ஃபோன் பண்ணி இன்னொரு 20,000 ரூபாய் போடுங்க, இன்னொரு பவர்ஃபுல்லான பூஜை பண்ணணும், இன்னொரு 50,000 ரூபாய் போடுங்க, இன்னும் பவர்ஃபுல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி தொந்தரவு பண்றாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு மக்கள் கிட்ட இருக்கு.
ம் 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 ம்
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த மாதிரி அவங்களுடைய பிரச்சனைக்காக தான் சார் இங்க வராங்க. அதை வந்து ஒரு வியாபாரமா பண்ணவே கூடாது, புரியுதுங்களா? ஆனா எவ்வளோ நம்ம என்ன ஏதுன்னா அம்மா கிட்ட நைட்டு கேட்பேன், இவங்களுக்கு என்ன பிரச்சனை, எவ்வளோ இது பண்ணலாம்ன்றதை கேட்டுட்டு அதுக்கான இது நான் சொல்லுவேன். ஆனா வந்து அதிகமாலாம் நாங்க வாங்குறது கிடையாது சார்.
எத்தனை தெய்வம் உங்க உடம்புல வருமா?
எப்போ கூப்பிட்டாலும் வரும் சார், எத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் வரும்.
இல்லம்மா, எத்தனை தெய்வம் வரும்?
எத்தனை தெய்வம்? தெய்வம் எல்லா சாமியும் வரும் சார்.
என்னென்ன சாமிமா?
நரசிம்மரை தவிர, நரசிம்மர் ஆஞ்சநேயர் தவிர நாங்களெல்லாம் வர வைக்கிறது கிடையாது. ஆனா பஜனை எல்லாம் பண்ணீங்கன்னா ஆனா கண்டிப்பா வந்துடும். அங்க இந்த நம்ம சோளிங்கர் எல்லாம் போனோம்னா பஜனை பண்ணுவாங்க மெயினா மார்கழி மாசத்துல, கார்த்திகை மாசத்துல. அப்பெல்லாம் பண்ணோம்னா ஆனா கண்டிப்பா வருவாரு. ஆனா நான் வந்து அலோட் பண்றது இல்லை. இவங்கெல்லாம் வந்து நம்மளால முடியாது உடம்பு.
பெண் தெய்வங்கள் மட்டும் வரும்.
ஆமா, பெண் தெய்வம் சிவன் வந்து பேசியிருக்காரு. சிவன் வந்து காசிலேயே பேசியிருக்காரு. சிவன் வந்திருக்காரு, எல்லா விஷயத்தையும் அவர் வந்து சொல்லிடுவாரு. ஆனா ஃபர்ஸ்டே
முதல்ல ஆன்மீகத்துக்கு வந்தது என்ன காரணம்?
காரணம்னா வந்து எனக்கு தெய்வம் ரொம்ப பிடிக்கும், தெய்வம் ரொம்ப பிடிக்கும்.
கஷ்டத்தை போக்குறதுக்கு வந்தீங்களா? கஷ்டத்தை போக்குறதுக்கு வந்தீங்களா? மக்களோட கண்ணீரை துடைக்க வந்தீங்களா? இல்ல இதை வச்சு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணும்னு வந்தீங்களா?
முதல் மக்களுடைய பிரச்சனையும் தீர்த்து வைக்கலாம். மெயினா அதுதான். மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். செய்வினை சூனியம் இந்த இதுல மாட்டிக்கிறது, அதுல மாட்டிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பண்ணி வச்சிடுறது, இதில் தான் நிறைய மாட்டிக்கிறாங்க. அம்மா சொன்னாங்க, நீ இந்த மாதிரி இறங்கி நல்லது செய்யுமா, நிறைய பேர் குடும்பமும் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. எனக்கு ஃபேமஸ் ஆகணும்லாம் ஒன்றும் கிடையாது சார். நல்லது என்கிட்ட வந்தா நல்லது நடந்து போகணும்.
இப்ப
ஆனா உன்னால நல்லா இருக்கமா அப்படின்னு சொல்லணும் சார். எனக்கு அதான் சந்தோஷம்.
இருக்கிறதுல மிகப்பெரிய சாபம்னா என்ன சாபம்?
பெண் சாபம் தான்.
ம்.
ஒரு குடும்பத்தை ஒருத்தர் ஒருத்தர் கெடுத்து இது பண்ணிடுறாங்க.
ஆ.
அப்புறம் வந்து தாய் தகப்பனை நல்லா பார்த்துக்கணும்.
ம்.
அது நிறைய பேர் பார்த்துக்கிறது இல்லை.
ஆ.
அதெல்லாம் வயசானவங்க ரொம்ப சாபம் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு கொடுத்துட்றாங்க.
ஆ.
ஆனா என்ன பார்த்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க.
ஆ.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும் சார். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் நல்லா இருக்கணும்.
மனுஷன் எதை பார்த்து அதிகமா பயப்படுறான்?
எதை பார்த்து பயப்படுறானுங்களா?
ஆமா, மரணத்தை பார்த்து பயப்படுறானா?
மரணம் தான் சார். எப்போ
உறவுகளை பார்த்து பயப்படுறானா? இல்ல இந்த மாதிரி தீய சக்திகளை பார்த்து பயப்படுறானா?
பயம் வந்து தீய சக்தி ஒண்ணு சார்.
ம்.
ஆனா வந்து நம்ம இருக்கிற வரைக்கும் எல்லாரும் நல்லது பண்ணிட்டு போகணும் ஒண்ணு.
ஆ.
ஆனா அது நிறைய பேர் பண்றது இல்ல.
ம்.
இப்போ நிறைய கெடுதல் தான் பண்றாங்க. நிறைய பேருக்கு நல்லா பழகுறாங்க, அவங்களையே வச்சு செஞ்சுறாங்க, அந்த மாதிரி செய்யறாங்க.
ஆ. ம்.
மரணம் அவன் வந்து எப்போ நம்ம இறந்து போவோன்றது அவனுக்கே தெரியாது.
ஆ.
இன்னி நைட்டும் பகலுமா வேலை செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே வரல, எனக்கு எதுவுமே காசே வரல, பணமே வரல அப்படின்னு தான் புலம்புவாங்க.
ம்.
இங்க அப்படிதான் வராங்க நிறைய பேர். எனக்கு வந்து நான் நல்லா வேலை செய்யறேன், ஆனா காசே பார்க்க முடியல, இருக்கிறதோட சாவலாமான்னு கூட நினைக்கிறேன், குடும்பத்தை பாத்துக்க முடியல அப்படின்னு தான் வருத்தப்படுறாங்க.
ம். இப்போ எதிரி வந்து ஒருத்தனை அழிச்சிட்டு அவன் மட்டும் நல்லா வாழ்ந்துட முடியுமா?
கொஞ்ச நாள் தான் சார் வாழ முடியும்.
ஆ.
அது வந்து அவங்க சங்கதிகளை பாதிக்குன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இப்ப அண்ணன் தம்பிங்களுக்குள்ள சொத்து பிரச்சனை வரும்போது எங்க அண்ணன் இல்லைன்னா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறார் ஒருத்தர்.
ஆமா.
அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏதோ ஆயிப்போச்சு.
ம்.
இப்ப இவர் மட்டும் நல்லா இருந்துட முடியுமா?
இருக்க முடியாது சார்.
ம்.
இப்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் சார்.
ஆ.
ஆனா தெய்வம் சரியான நேரத்துல அவங்களுக்கு பழி வாங்கிடும், கை கொடுக்காது.
ம். ம். ம்.
எங்க போனாலும் நீ எவ்வளவு செஞ்சாலும், ஆனா அது மனசார அவர் அப்படி நினைச்சு அவர் அழுவார். நம்ம இவங்களுக்கு பண்ண துரோகத்தினாலதான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம்.
இப்போ இப்போ உங்க உடம்புல தெய்வம் இருக்குது.
ஆமா.
உங்க வீட்டுல இருக்கிறவங்க அவங்க ஃபேமிலியோட வெளில போறீங்க, பயம் இருக்குமா உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சவுண்ட் கேட்டு வந்துட்டு போகுதுன்னு?
அதெல்லாம் ஒன்னும் பயம் இருக்காது.
நீங்க அந்த மாதிரி பஸ்ல உட்காந்துருக்கீங்க, அவங்க ஏதோ மோளம் அடிக்கிறாங்க, உரிமை அடிக்கிறாங்க ஒரு கோயிலாண்ட, அந்த சவுண்டு கேட்டு உங்களுக்கு உடம்புல ஏறிடுமான்னு?
ம். ம். அதெல்லாம் வராது சார்.
கண்ட்ரோல் இருக்கும்.
ஏன்னா வந்து நம்ம எங்க போனோம் எங்க இது ஆகணுமோ அங்க மட்டும்தான் இதாக வரும்.
ஆ.
அது இல்லாம வந்து ஆத்தா வந்து இறங்கும் போது எங்க வீட்டுல வந்து அவர்கிட்ட சொல்லிட்டாங்க, நீ கூப்பிட்டாதான் நான் வருவேன்.
ஆ.
மெயினா வெளியே எங்கன்னா நீ வந்து என்னை கூப்பிடணும், அம்மா நீ வாமா அப்படின்னு நீ கூப்பிட்டாதான் நான் வருவேன்னு அவர்கிட்ட வாக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ. ம். சத்திய வாக்குன்றாங்க.
ம்.
அப்படின்னா என்ன?
சத்திய வாக்கு.
சத்திய வாக்குன்னா என்ன?
சத்திய வாக்குன்னா நம்ம வந்து இதை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், நல்லதே செய்வேன் அப்படின்றதுதான் சத்திய வாக்கு.
ம். இப்ப ஒரு குடிகார ஒருத்தர் வர்றாரு, கணவர் மனைவி கூட்டு வர்றாங்க, ஏதோ ஒரு மனசு மாத்தி ஏதோ கூட்டு வந்துடுறாங்க, ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றாங்க.
ம். ம். ம்.
உங்க முன்னாடி உட்கார்றாரு, இனிமே நான் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு, கற்பூரத்து மேல சத்தியம் வாங்கிருக்கீங்க.
ம். ம்.
அதை மீறி அவர் குடிச்சாருன்னா அந்த கற்பூரத்துக்கு பவர் இல்லையா, இல்ல இருக்குன்னு அர்த்தம்?
அவர் குடிச்சாருன்னா அவருக்கு ரத்த வாந்தி தான் வரும். அடுத்தது
அந்த மாதிரி யாராவது திருத்தி இருக்கீங்களா?
வந்திருக்கு சார்.
ஆ.
ஆனா வந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் திருந்திருக்காங்க, இதோட குடிக்கிறது இல்ல, மன உறுதியோட இருக்காரு அப்படின்னு போன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ஆ. ம். ம்.
இப்ப பரவாயில்லம்மா குடிக்கிறது இல்ல. இந்த திருநூறுல அவ்வளவு பவர் இருக்கு. அந்த திருநூறை தண்ணியில போட்டு குடுங்க, அந்த மைண்ட் வந்து மாத்தும் அவருக்கு, அந்த குடிக்கணும்ன்ற எண்ணமே வராது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் சார்.
ஆ. ம்.
அவங்களும் அதே மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க ஒரு வாரம்.
ம்.
அவரும் குடிக்காமலே கண்ட்ரோலா இருந்திருக்காரு.
பிள்ளைங்க நம்ம பேச்சு கேட்கறதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா? எப்படிமா?
பிள்ளைங்களை வந்து பரிகாரம் பண்றதுக்கு லெமன் கொடுப்பேன் சார்.
ஆ.
ஒரு பையன் வந்து அம்மா அப்பா பேச்சை கேட்காம பசங்க அவன் இஷ்டமா இருந்திருக்கான்.
ம். ஆ.
இங்க வந்திருக்காங்க.
ம்.
அப்போ வந்து நான் என்ன சொன்னேன்னா பழம் கொடுத்தேன். இந்த பழத்தை வந்து தலையில இருந்து உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி குளிப்பாட்டிடுமா, உன் பையன் உன் பேச்ச தீரவே உன்னை வந்து மீறவே மாட்டான், நீ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுமான்னு.
ம். ஆ. ஆ.
அதே மாதிரி அவங்களும் பணம் வாங்கிட்டு போயிட்டு அதே மாதிரியே பண்ணியிருக்காங்க சார்.
ம்.
பண்ணிட்டோன்னா அப்புறம் மறுநாள் ஒரு 2 நாள் பார்த்து என்கிட்ட ஃபோன் பண்ணி நேர்லயே வந்து சொல்லிட்டு போனாங்க.
ம். ம்.
பையனோடயே வந்தாங்க.
ஆ.
ரொம்ப மோசமா கெட்ட பழக்கத்துல இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். என் அம்மா வந்து எனக்கு வழி காமிச்சாங்க. இப்போ என் பையன் வேலைக்கு போறான், நல்லா சம்பாரிச்சு என் கையில கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.